அம்மாச்சி வீட்டுல நடக்கும். ராமனோட அம்மாச்சி வீடு கோசல நாடு, அயோத்தியில பிறந்துச்சு நீ சொன்னீனா நீயா பிரசவம் பார்த்த? வாடா கோர்ட்டுக்கு, நான் கோர்ட்டுக்கு வர மாட்டேங்கிறான். அதை யாரா கட்டினது கோயில்? இந்த வாட்ச் என்னோடது, இது ரோலக்ஸ் வாட்ச், இது எங்க அப்பா என் பிறந்த நாளுக்கு பிரசன்ட் பண்ணது, இது நான் சிங்கப்பூர்ல வாங்கினேன், இந்த டியூட்டி ரசீது, இந்த அதனோட பில்லு, இதை வந்து இவர் திருடிக்கிட்டாரு, இவர்கிட்ட இருக்குது. இன்ஸ்பெக்டர் போய் சொல்றேன், சார் இது என்னோட வாட்ச் சார், இவர் திருடி வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறார். இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறார், என்ன வாட்ச் ஒன்னோடதுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? இந்தாங்க சார் டியூட்டி ரசீது, இந்தாங்க சார் நான் வாங்கின பில்லு, இந்தாங்க சார் வாட்ச் நம்பர். பாய் இங்க வாங்க, இது என்ன வாட்ச் கையில் கட்டியிருக்க? கழட்டு, பில்லு நம்பர்லாம் ஒத்து போகுது. இது ஒன்னோடதுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? உனக்கு யார் பாய் வாங்கி கொடுத்தா? எனக்கு விக்ரமாதித்த சந்திரகுப்தன் வாங்கி கொடுத்தான்னா. லொல்லு தானே. ஏடா ரோலக்ஸ் கம்பெனிக்கும் விக்ரமாதித்தனுக்கும் என்னடா சம்பந்தம்? வாடா கோர்ட்டுக்குன்னா வரமாட்டேங்கிறான். விக்ரமாதித்தன் பீகார் எல்லை.